வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சதாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்க கண்ணால உங்க வீட்டில் கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான்
திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டத்தில் அமைந்திருக்கும் கண்ணுடையான்பட்டி என்னும் அழகிய கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோயில். மிகச் சிறிய குன்றின் மேல் அமைந்துள்ள இத்திருத்தலத்தில் நம் இனிய ஈசன் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானவராக சுயம்புலிங்க திருமேனியராய் அருட்காட்சி அளிக்கிறார். தனி சன்னதியில் நம் அம்பிகை நளினமாக நின்ற கோலத்திலே அழகு திருக்காட்சியளிக்கிறாள். சமீப காலத்தில் மிகச் சிறப்பாக திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ள திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. நின்ற கோலத்தில் அருட்காட்சி அளிக்கும் நம் அம்மை சௌந்தரநாயகி தாயார் மிக அழகாக அமைந்ததோடு மட்டுமல்லாமல் பெண் குலத்திற்கு நல்ல வரங்களை அளித்திடும் தாயாக இங்கு போற்றப்படுகிறாள். உள்ளூர் மக்களைத் தவிர வெளியூர் பக்தர்களால் அதிகம் அறியப்படாத மிகவும் பழமை வாய்ந்த மற்றும் சக்தி வாய்ந்த ஈசன் ஆலயங்களில் இத்தலமும் ஒன்று என்பது சிறப்பு. அகத்திய மாமுனிவரும் தாயுமான சுகசித்தரும் வழிபட்ட சிவன் ஆலயங்கள் இது என்பது தலச்சிறப்பாக விளங்குகிறது. தீரா வினைகள் தீர்த்திடும் நம் ஈசன் தம்பதியதற்கு உகந்த அத்தனை திருவிழாக்களும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்திருத்தலத்தில் நடைபெறும் மாத சிவராத்திரி மற்றும் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி விழாக்கோலம் கொண்டு மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. திருக்கோயிலின் கோஷ்டத்தில் அனைத்து சிவாலயங்களைப் போலவே அருள்மிகு தட்சிணாமூர்த்தி, அருள்மிகு சனீஸ்வரர், பிச்சாண்டவர், லிங்கோத்பவர், கஜலட்சுமி, வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணிய சுவாமி, துர்க்கையம்மாள் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய அனைத்து மூர்த்தங்களும் அழகுற இடம்பெற்று நமக்கு அருள் பாலிக்கின்றனர்.
குன்றின் மேல் அமைந்திருக்கும் நமது ஈசன் மற்றும் இறைவியை நாம் மனமுருக வேண்ட நமக்கு ஏற்பட்ட அனைத்து வினைகளும் நீக்கி நல்லதை நடத்தி கொடுக்குகிறார்கள் என்பது இங்கு ஒரு தொன்னம்பிக்கையாகவே வழங்கி வருகிறது. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வரும் இந்த திருக்கோயிலானது தமிழக அரசின் ஒருகால பூஜை திட்டத்தில் மிகச் சிறப்பாக பூஜைகள் செய்விக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது.
மிக அழகிய திருக்கோயில் மிக அழகாக பராமரிக்கப்படுகிறதுங்க. ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது மிக அழகிய திருக்கோயில். நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்றதாங்க. இது போன்ற புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தந்தாலே போதுங்க. புதிய கோயில்கள் கட்டணுங்கிற அவசியமே கிடையாது. அவ்வாறு புராதனமான கோயிலுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தந்தாலே போதும். தரும்போது அந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே இருக்கக்கூடாதுங்க. இந்த காணொலியை கண்டுபிறாவது இது போன்ற புராதனமான கோயிலுக்கு நீங்கள் தருவீர்கள், ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அழகாகவே இருக்குங்க. ஏன்னா அப்படி செஞ்சாதான் அந்த மாதிரி ஒரு ஆதரவு இருந்தால் இந்த கோயிலில் பணியாற்றும் ஊழியர்களின் வீட்டில் ஒரு வேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. மற்றும் ஒரு அழகிய திருக்கோயிலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.